வணக்கம். இன்றைக்கி நாலு வகையான ரொம்ப டேஸ்டியான காய்கறி ரெசிப்பீஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல டேஸ்டான கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Welcome to Angana samayal. ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரைஸோட சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நாலு மீடியம் சைஸ் கத்திரிக்காயை அடுப்பில் சுட்டது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு இடையில ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் ஆறின பிறகு இந்த மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு கையால் பிசைஞ்சு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்சுக்கிற புளியை கரைச்சி அதோட சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணல் அடுப்பில் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகாய்கள் சேர்த்துக்குங்க. இது கூடவே நல்லா தாராளமாக சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய தக்காளி அரிஞ்சு எல்லாத்தையும் நல்லா வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுக்கிற அந்த கத்திரிக்காய் கலவையை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா பதமாக சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு ரெடியாக இருக்கும். மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லெண்ணெய் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரே சமயம் சிம்பிளாக என்னைக்கா சமைக்கணுன்ற அன்றைக்கி இந்த மாதிரி சமைச்சு ஒரு அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Welcome to Angana samayal. சுவையான வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முழு வாழைப்பூவை சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா நல்லா வதக்கிக்குங்க. எல்லாமே நல்லா வதங்கின பிறகு அரிஞ்சு வச்சுருக்கிற வாழைப்பூ நல்லா ஒட்டை பிழிஞ்சு சேர்த்துக்குங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஆறு அல்லது ஏழு நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. நம்ம வெந்த பிறகு பார்க்கலாம். வாரம் ஒரு தடவை நீங்கள் வாழைப்பூ இது மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. துவர்ப்பு சுவை அடிக்கடி நமக்கு உடம்புக்கு சேர்த்துக்கணும். இப்போ ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சிருக்க துவரம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் தாராளமாகவே தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. நல்லா கலந்துட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான சுவையில் வாழைப்பூ பொரியல் ரெடி. இது வந்து குழம்பு சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி. நன்றி.
அடுத்தது சூப்பரான நல்ல கிறிஸ்பியான சேப்பக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
மொறுமொறுப்பான சேப்பக்கிழங்கு வறுவல் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்க, வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ சேப்பக்கிழங்கு குழையாமல் வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நைஸாக கட் பண்ணிக்கிங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், சோம்பு, பூண்டு இடித்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிற சேப்பக்கிழங்குல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட், இடித்து வச்சுக்கிற வெங்காய கலவை சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அது மாதிரி கலந்துக்குங்க. தண்ணி சேர்த்து கலக்காதீங்க, எண்ணெய் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடிகனமான ஒரு வாணலை வச்சு ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற சேப்பங்கிழங்கை தனித்தனியாக எடுத்து இது மாதிரி போட்டு நல்லா அகலமாக அது மாதிரி பரத்தி விட்டுட்டு மேலே கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிட்டு விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் பெரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பாகி திருப்பி விடுறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி தோசை கரண்டி போட்டு திருப்பி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடையாமல் வரும். திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா இப்போ திருப்பி பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கடாயில் ஒட்டாமல் சூப்பராக வெந்து நல்ல கிறிஸ்பான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். கிறிஸ்பியான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.
டேஸ்ட்டாக ஒரு வாழைக்காய் வறுவல் எப்படி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு வாழைக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக தாயக்கட்டை மாதிரி அரிஞ்சு கொஞ்சமாக வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் அரை வேக்காடு வெந்தால் போதும். வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக சோம்பு, ஒரு நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் வெங்காயத்தை இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இடித்து வச்சுக்கிற வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்துக்குங்க. அதை வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலாவை லேசாக கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வரும்போது வடிகட்டி வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ட்ரை ஆன பிறகு நல்லா பிரட்டி விட்டுட்டு எண்ணெயை சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது மாதிரி எண்ணெயை ஊற்றி பிரட்டி பிரட்டி விட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா வாழைக்காய் நல்லா வெந்திருக்கும். அதே சமயம் மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.